அன்பு நேயர்களே, எல்லோருக்கும் இனிய வணக்கம். அஷ்டகம் என்று ஒரு பாடல் மரபு இருக்கிறது. அஷ்டகம்னா 8 பாட்டு இருக்கும். பெரும்பாலும் நம்ம பாராயணம் பண்ணக்கூடிய ஸ்லோகங்கள் அஷ்டகங்களாக இருக்கும். மகாலட்சுமி பேரில் மகாலட்சுமி அஷ்டகம் இருக்குது. ராமர் பேரில் ராமருடைய அஷ்டகம் இருக்குது. கண்ணனுடைய பேரில் கிருஷ்ண அஷ்டகம் இருக்குது. அதே மாதிரி ஒரு அருமையான அஷ்டகம், அதாவது 8 ஸ்லோகங்கள் நம்மாழ்வார் மீது பாடப்பட்டிருக்கு. நம்மாழ்வார் மீது பாடப்பட்டிருக்கு. அது பாடினவர் யார் தெரியுமா? பெரிய மகான், ராமானுஜருடைய வலக்கை என்று சொல்லப்படுகின்ற கூரத்தாழ்வான். அந்த கூரத்தாழ்வான் ராமானுஜர் மீது ஒரு அபரிமிதமான ஒரு ஈடுபாடு அவருக்கு இருக்காதா பின்ன? ஆச்சாரியர்களில் அவர்தான பிரதம ஆச்சாரியர். அதனால் அவர் பேரில் இந்த பராங்குச அஷ்டகம் அப்படின்னுட்டு ஒரு 8 ஸ்லோகங்களை எழுதியிருக்கிறார். கோயில்கள் எல்லாம் பாராயணம் பண்ணுவாங்க. நம்மாழ்வாரனுடைய பூரணமான அனுகிரகம், அருள் கிடைப்பதற்கு இந்த பராங்குச அஷ்டகம் உதவும். அவருக்கு நிறைய பேர் இருக்கு. சடகோப முனிம் அப்படின்னுட்டு பேர் இருக்கு. வகுளாபரணர் அப்படின்னுட்டு பேர் இருக்கு. நம்மாழ்வார் அப்படின்னுட்டு ஒரு பேர் இருக்கு. குருகூர் நம்பி அப்படின்னுட்டு ஒரு பேர் இருக்கு. பராங்குச நாயகி அப்படின்னுட்டு ஒரு பேர் இருக்கு. இப்படி நிறைய அவருக்கு பேர் இருக்கு. இந்த அஷ்டகத்தில் ரொம்ப அருமையாக நம்மாழ்வாரனுடைய அந்த பெருமைகளெல்லாம் நம்முடைய மனம் கொள்ளும் வண்ணம் எடுத்துரைக்கின்றார். உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா, அவருடைய முதல் ஸ்லோகத்திலே பார்த்தீங்கன்னா, திரைவித்ய விருத்த ஜனமூர்த்த விபூஷணம் அப்படின்ட்டு சொல்கிறார். அப்படி என்ன அர்த்தம்? பரம வைதிகர்களுக்கு அவர்களுடைய திருமுடிக்கு அலங்காரமாக இருக்கிறார் அப்படின்ட்டு அர்த்தம் இல்லையா? பூமன்னுமாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்னுமாறன் அடிபணிந்து உய்ந்தவன் அப்படின்ட்டு சொல்கிறோம் இல்லையா? அதாவது எம்பெருமானாருடைய திருவடி நிலை அதுதான் சடகோபம் என்னட்டு நம்ம தலையில் வைக்கிறோம்னா, அந்த நம்மாழ்வாருடைய திருவடி எடுத்து நம்முடைய தலையில் வைக்கிறோம் அப்படின்ட்டு அர்த்தம். இது வேற விதமாகவும் மரபில் சொல்லுவாங்க. இறைவனுடைய திருவடியாக நம்மாழ்வாரும், நம்மாழ்வாருடைய திருவடியாக உடையவரும், உடையவருடைய திருவடிகளாக மணவாள மாமுனிகளும் இருக்கிறார் அப்படின்னுட்டும் சொல்கிறது இருக்கு. இது அந்தந்த மரபுகள். ஆனால் அவருடைய, ஏன்னா அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே நம்மாழ்வார் மோட்சத்தின் பார்த்தோம்னா, பெருமாளுடைய திருவடிக்குள்ளே தான் நமக்கு அப்படியே கொண்டு போய் அந்த சடகோபரை நம்மாழ்வாரை வைப்பாங்க. பார்த்துருக்கலாம் நம்மாழ்வார் மோட்சம்னுட்டு.
அதை தான் இந்த முதல் ஸ்லோகத்திலே ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். யத் சம்பச்ச சாத்விக ஜனஸ்ய யதேவ நித்யம் என்கிறார். சதா சர்வகாலமும் சாத்விகர்களெல்லாம் அவரையே நினைத்து கொண்டிருப்பார்களாம். யத்வா சரண்யம் அசரண்ய ஜனஸ்ய புண்ணியம் என்கிறார். புகழ் ஒன்றுமில்லாத அடி கீழ் அமர்ந்து புகுந்தேன்னுட்டு அவர் பெருமாளை பற்றி சொன்னார். ஆனால் நமக்கு எது புகழ்? நமக்கு நம்மாழ்வார் திருவடிகள் தானே புகழ். இதுதானே ராமானுஜர் காட்டி கொடுத்துருக்கிறாரு. அப்படிப்பட்ட திருவடிகள் தத்சம் ஸ்ரேயம வகுளா பரணாங்கிரி யுக்மம் அப்படின்ட்டு முதிக்கிறார். மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதி சர்வம் யதேவ நியமேன மதன்பயானாம் ஆத்தியசேன குலபதேர் வகுளாபிராமம் என்று சொன்னார் இல்லையா? வகுள பூஷண பாஸ்கரன் எம்பெருமானே அவதரித்த போது மலராத அந்த கமல மலரானது பொலிக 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 போயிற்று வல்லுயிர்ச்சாபம் நரகமும் நெய்ந்த நமனுக்கு இங்கு யாதொன்றுமில்லை கலியும் கெடும் கண்டு கொண்மின் அப்படின்னுட்டு நம்மாழ்வார் இந்த கலியுகமெல்லாம் போய்விடும், எல்லாரும் உத்தமமான குணங்களோடு இருப்பார்கள் அப்படின்னுட்டு சொன்னார் இல்லையா? பின்னாடி ராமானுஜர் வரப்போகிறார், அவர் வந்தவொடனே இந்த கலியும் கெடும் என்று சொன்னார் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த நம்மாழ்வாரின் மீது எழுதின இந்த அஷ்டகத்தை தினசரி பாராயணம் பண்ணணும். நம்முடைய திருச்சித்திரகூடம் டாக்டர் ஸ்ரீ ஊவே ஏவிஆர் சுவாமி அவருடைய சதாபிஷேகம் நடந்தது. அப்பொழுது அவர் அற்புதமாக சொல்லக்கூடிய அந்த ஸ்தோத்திரங்கள், மந்திர புஷ்பம் இவற்றையெல்லாம் என்ன பண்ணோம்னா நம்ம ஒரு வெளியீடாக ஒரு ஆடியோவாக அப்போ ரிலீஸ் பண்ணோம். அது இன்னும் நிறைய ஜனங்களுக்கு போய் சேரணும். அதில் அவர் ரொம்ப அற்புதமாக ஸ்ரீ பராங்குச அஷ்டகத்தை சேவிச்சிருப்பார். அந்த அஷ்டகத்தை இப்பொழுது நாம் காதார கேட்போம். இதை தினசரி பாராயணம் பண்ணணும். பாராயணம் பண்ண முடியாட்டி இது நீங்கள் பூஜையில் வச்சு கேட்கலாம். அதற்காக இந்த அஷ்டகம் இப்பொழுது உங்களுக்காக இந்த பதிவில் உங்களுக்காகவே நாங்கள்
त्रैविद्यवृद्धजनमूर्ध्विभूषणं यत् सम्पच्च सात्विकजनस्य यदेव नित्यं यद्वा शरण्यमशरण्यजनस्य पुण्यं तस्यं स्त्रिये भवकुलाभरणाङ्घ्रियुग्मं भक्तिप्रभावभवदद्भुतभावबन्ध सन्धुक्षितप्रणयसार रसौघपूर्णः वेदार्थरत्ननिधिरच्युतदिव्यधामा जीयात् पराङ्कुशपयोधिरसीमभूमा ऋषिञ्जुषामहे कृष्णतृष्णा तत्त्वमिवोदितं सहस्रशाखां योद्राक्षेत् द्राविडीं ब्रह्मसंहितां।
यद्गोसहस्र अपहन्ति तमांसि पुंसां नारायणो वसति यत्र सजङ्कचक्रः। यन्मण्डलं सुदिगतं प्रणमन्ति विप्राः तस्मै नमो वकुलभूषणभास्कराय। पत्युस्त्रियप्रसादेन प्राप्तसार्वज्ञसम्पदं प्रपन्नजनकूटस्थं प्रपद्ये श्रीपराङ्कुशं। षडगोपमुनिं वन्दे शठानां बुद्धिदूषणम् अज्ञानां ज्ञानजनकं तिन्त्रिणीमूलसंश्रयं। वकुलाभरणं वन्दे जगदाभरणं मुनिं। यस्तुतेरुत्तरं भागं चक्रे द्राविडभाषया। वकुलाभरणं वन्दे जगदाभरणं मुनिं। यस्तुतेरुत्तरं भागं चक्रे द्राविडभाषया। नमज्जनस्य चित्तभित्तिभक्तिचित्रतूलिका अवाहि वीर्यभञ्जने नरेन्द्रमन्त्रयन्त्रणा। प्रपन्नलोककैरवप्रसन्नचारुचन्द्रिका शटारिहस्तमुद्रिका हठात् मे तमः।